Hi all, நானும் ராயனும் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போகிறோம். இன்றைக்கி இல்லை, நாங்கள் எவ்ரி வீக் போவோம். அந்த இடத்துக்கு பேர் children centre. Children centre வந்துட்டு காமனாக only not only for childrens. இப்போ நீங்கள் புது மாமாக போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்ககிட்ட கிட்ஸ் இருக்காங்க, like one one to five years old, not only only one one to five years, new பார்னாகவே இருந்தாலும் நீங்கள் நியூ மாமாக இருந்தீங்கன்னா, if you feel depressed or postpartum depression எதனாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு children centre அங்கெல்லாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. மற்ற பேரண்ட்ஸ், மற்ற மாமோட நீங்கள் மீட் பண்ணலாம், அவங்களோட பேசலாம். குழந்தைங்க அங்கே நல்லா விளையாடுவாங்க. நிறையா சாஃப்ட் ப்ளே, நிறையா ப்ளே, மெஸ்ஸி ப்ளே எல்லாமே இருக்கும் இந்த children சென்டரில். கிட்ஸ் ரொம்ப லவ் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு children centre videos அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். But if you no new mom or உங்களுக்கு இன்னும் இதை பற்றி தெரியல அப்படின்னா, நீங்கள் யூகேயில் போய் children centre அப்படி சொல்லி தேடினீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிறத பிளேஸ் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அங்கே போகலாம். It will be very useful for you, trust me. Rayan போய் விளையாண்டுட்டு வந்து children சென்டரில் நல்லா தூங்கிட்டான். வர வழியிலே நாங்கள் மோஸ்ட்லி நடந்து தான் போவோம். It's a good exercise.